பைத்தங்காய் வச்சிருக்கு. வெட்டி வச்ச மரவள்ளி கிழங்க இப்போ நாங்கள் போட போகிறோம். எங்களோட ஒடியல் கூழ் இந்த இறுதி கட்டத்துக்கு வந்துட்டு இந்த கூழை விட்டு ஒடியல் கூழை குடிப்போம். வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொலியில் எங்கே வந்திருக்கிறோம் என்றால் எங்களோட வீட்டாக நிற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் கனகாலத்துக்கு பிறகு பாரம்பரிய முறையில் ஒடியல் கூழ் காய்ச்சி சாப்பிட போகிறோம். இந்த தடிமனுக்கெல்லாம் அந்த மாதிரி இந்த ஒடியல் கூழ், இந்த ஒடியல் கூழ் மிக சத்தானது. இந்த ஒடியல் கூழை தான் இன்றைக்கு காய்ச்சி சாப்பிட போகிறோம். தொடர்ந்து காணொலியை பார்வையிடும். இப்போ நாங்கள் ஒடியல் கூழுக்கு தேவையான மரவள்ளி கிழங்கு, பைத்தங்காய், பிலாக்கொட்டை, இந்த முருங்கையில் எல்லாம் வச்சிருக்கிறோம். இப்போ இதை நாங்கள் வெட்ட போகிறோம். இப்போ இந்த பைத்தங்காயை இந்த கூழுக்கு ஏற்ற மாதிரி நோண்டி எடுக்க போகிறோம். இந்த இடத்துல நாங்கள் இப்போ கூழை காய்ச்ச போகிறோம். இதில் அடுப்பு இப்போ ரெடியாக இருக்குது. இப்போ நாங்கள் நெருப்பை மூட்ட போகிறோம். இப்போ நாங்கள் இந்த சட்டியிலான் கூழ் காய்ச்ச போகிறோம். இப்போ அடுப்பு நல்லா எரியுது. இப்போ நான் இந்த சட்டியை அடுப்பில் வைப்போம். இந்த பைத்தங்காய் மரக்கறியெல்லாம் அவியறதுக்கு இந்த தண்ணியை விடுவோம்.
இது சுத்தமாய் கழுவின பைத்தங்காய் வச்சிருக்கிறோம். இது கொண்ட கடலை வச்சிருக்கிறோம். இது ரெண்டையும் இதையும் பிலாக்கொட்டையும் போட்டு அவிய விட போகிறோம் இந்த சட்டியில். இந்த கொண்ட கடலையை சட்டிக்குள்ளே போடுவோம். அதே மாதிரி இப்போ இந்த பைத்தங்காயை சட்டிக்குள்ளே போட போகிறேன். இந்த பிலாக்கொட்டையை இப்போ நாங்கள் நீட்படுத்தி வச்சிருக்கிறோம். இதையும் அவிய போடுறோம். பழப்புளியை நாங்கள் இப்போ ஊற விட்டு வைக்க போகிறோம். இதான் பார்த்தீங்கன்னா இந்த இதில் இருக்கிறான் சோத்து பழம். இதை பிடுங்கி இப்போ சாப்பிட்டு பார்ப்போம். இதை நான் இப்போ உடைச்சி சாப்பிட போகிறேன். உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சோறு மாதிரி இருக்கும். இதை நான் இப்போ சாப்பிட போகிறேன். மரக்கறியெல்லாம் கொதிச்சோண்டு இருக்குது. இப்போ நாங்கள் இந்த கருத்த நண்டு இதுக்குள்ளே போட போகிறோம். இதுதான் இந்த இறால் எல்லாம் வடிவா மூஞ்சியல் எல்லாம் ரெண்டி நீட் பண்ணி வச்சிருக்கிறோம். இதை இப்போ நாங்கள் இந்த கூழுக்குள்ளே போட போகிறோம். இப்போ இதுக்குள்ளே பைத்தங்காய், பிலாக்கொட்டை, மரவள்ளி கிழங்கு இன்னும் போட இல்லை. கொஞ்சம் அது கரைஞ்சிரும் வந்துட்டு கொஞ்சம் செல்லத்தான் போடுவோம். நண்டு இறால் எல்லாம் போட்டிருக்குது. இப்போ எங்களோட கூழ் சட்டியில எல்லாம் கொதிச்சு கொண்டிருக்குது. இப்போ நாங்கள் இந்த வெட்டி வச்ச மரவள்ளி கிழங்க இப்போ நாங்கள் போட போகிறோம். இந்த ஒடியல்ல இருந்து, பச்சை ஒடியல்ல இருந்து எடுத்த இந்த ஒடியல் மா இதை நாங்கள் இப்போ ஊற விட போகிறோம். தேவையான அளவு கல்லுப்பு போட போகிறோம். கொதிச்சு கொண்டு இருக்குது. இப்போ இருக்கா கிண்டி விடுவோம். சூட மீன் வச்சிருக்கிறோம். இந்த சூட மீனையும் இதுக்குள்ளே போட போகிறோம். அந்த மிளகாய் அடித்து கட்டத்தூள் இருக்குது, அது இப்போ போட போகிறோம். நல்லா கிண்ட எல்லாம் இந்த மீனுகள் கரைஞ்சி ஓடும். நைஸாக கிண்டும். இதுக்குள்ள ஒடியல்மா ஊற விட்டு வச்சிருக்கிறோம். புது ஒடியல்மா, பழசு நல்ல மண்ணுன்னு சொல்கிறவையல். இந்த ஒடியல் மாவை நாங்கள் இப்போ இதுக்குள்ளே விட போகிறோம்.
இதுக்குள்ளே நாங்கள் பழப்புளி கரைச்சி வச்சிருக்கிறோம். இந்த பழப்புளியை இதுக்குள்ளே ஊற்றுவோம். இதுக்குள்ளே நாங்கள் முருங்கையில் எல்லாம் நோண்டி வச்சிருக்கிறோம். இதை இப்போ நாங்கள் போட்டு கிட்ட போகிறோம். முருங்கையில் கடும் சத்து இருக்கு. இனி இருக்கா உப்பு புளியை இருக்கா பார்க்கணும். ஒடியல் கூழ் இந்த இறுதி கட்டத்துக்கு வந்துட்டது. இப்போ நாங்கள் இந்த ஒடியல் கூழ் என்ன மாதிரி இருக்குன்ற ஒரு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். உப்பு புளியெல்லாம் காணுமோ? கொஞ்சம் உப்பு தான் காணாமல் கிடக்கு. இனி போட்டுட்டு இறக்க சரி இறக்குவோம். இங்க வேற ஒடியல் கூழ் சட்டி இறக்கியாச்சு. உள்ளுக்கு இனி நாங்கள் குடிச்சு பார்ப்போம். சுட சுட இந்த ஒடியல் கூழை குடித்தா தடிமனுக்கு சூப்பராக இருக்கும். இந்த கூழை விட்டு குடிச்சு பார்ப்போம். நண்டு இறால் எல்லாம் மிரத்தக்கணமாய் மரவள்ளிக்கிழங்கெல்லாம் நண்டு. இப்போ இதுக்குள்ளே விட்டா இந்த ஒடியல் கூழை குடிப்போம். ஒரு இறால் கிடக்கு, மரவள்ளி கிழங்கு, இந்த நண்டு அப்படியே அருமையாக கிடக்கு. காய்ச்சல் தடிமன் எல்லாத்துக்கும் அந்த மாதிரி இந்த ஒடியல் கூழ்.